Hello friends, welcome to S A V S family. இன்றைக்கி நம்ம S A V S family சேனலில் காரப்பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் சொல்கிற இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா கொழுக்கட்டை இப்போ செஞ்சது மாதிரியே நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கும். ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் போதுங்க. காரப்பிடி கொழுக்கட்டை வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சிடலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கக்கூடிய அதே நேரத்தில் சிம்பிள் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த கார கொழுக்கட்டையை எப்படி செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இன்றைக்கி நான் அளவுக்கு வந்து அரை கப் மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை இந்த கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை வந்து நல்லா வறுத்துக்க போகிறோம். அது பொன்னிறமாக வறுக்க வேண்டாம். மாவு வந்து லைட்டாக சூடு ஏறுனா போதும். நல்லா மாவை இப்படி பிடிச்சி பார்த்தோன்னா சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி வறுத்துட்டு சேர்க்குறப்போ அந்த பச்சரிசியோட வாசனை இல்லாமல் நல்லா கொழுக்கட்டை நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், பிடிச்சி பார்த்தா நல்லா சூடாக இருக்குது. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கு அப்புறமா இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் இந்த அளவுக்கு சேர்த்திங்கன்னா தான் கொழுக்கட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுபடணும். அந்த அளவுக்கு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுத்தாதான் நம்ம கொழுக்கட்டை சாப்பிட்றப்போ அங்கங்கே அந்த பருப்பு தென்படும். சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இது நல்லா கடுகு எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையை நல்லா நைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது கூடவே நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமும் ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இதில் நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். நான் சொல்கிற இதே அளவுகளில் சேருங்க, கொழுக்கட்டை சரியான அளவுகளில் வரும். இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் இந்த அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்கும். தேங்காய் துருவல்லாம் சேர்த்து செய்கிறப்போ கொழுக்கட்டை நல்லா வாசனையாக நல்லா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. இது அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
இது கூடவே கொஞ்சமாக நான் மல்லித்தழை கட் பண்ணி வச்சுருக்கேன். மல்லித்தழையுமே நல்லா நைஸாக கட் பண்ணிடுங்க. அப்போ தான் கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு சரியான இதில் வரும். இது அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து நல்லா தளதளன்னு கொதியணும். உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொழுக்கட்டை அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த பச்சரிசி மாவை இது கூட சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கையில் கிளறுங்க, ஒரு கையில் அப்படியே கொட்டிகிட்டே இருக்கணும். இதுக்கு கட்டியெல்லாம் படாது, அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளற கிளற நல்லா உருண்டு வந்துடும். நம்ம ஊற்றின ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி இதுக்கு சரியான அளவுங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா குழ குழன்னு வந்துடும். இப்போ பாருங்க, நல்லா மாவு இந்த மாதிரி உருண்டு வரணும். இதுதாங்க சரியான பதம். இந்த மாதிரி உருண்டு வரணும் மாவு. இந்த மாதிரி இருந்தால் தான் கொழுக்கட்டையும் நல்லா பிடிக்கிறதுக்கு வரும். கையில் ஒட்டாமல் நல்லா கரெக்டான பதத்தில் வரும். நம்ம ஊற்றின தண்ணியோட அளவுகள் சரியான அளவு. இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நல்லா சூடாக இருக்குது. இது ஓரளவுக்கு வெது வெதுப்பாக இருக்கணும், கொஞ்சம் ஆறணும். அதுக்காக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஓரளவுக்கு இதை அப்படியே லைட்டாக உதுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பிரித்து விட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக ஓரளவுக்கு கைப்பிடிக்கிற அளவுக்கு சூடு வந்துருங்க. கொஞ்சம் நேரம் ஆகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு கையில் பிடிச்சி கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு சூடு இருக்கு. அதனால ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். இதை அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா பிசைஞ்சாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து நல்லா உருண்டையாக பிடிச்சுக்கணும். மாவு பாருங்க, நம்ம விரல்ல கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நம்ம நாலு விரலை வச்சு இப்படி அழுத்தம் கொடுத்தோம்னா சூப்பராக வந்து கொழுக்கட்டை பிடிச்சிடலாம். இப்போ அதே மாதிரி நான் இன்னொரு முறை நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து நல்லா உருண்டையாக உருட்டிக்கோங்கணும். நல்லா உருண்டையாக உருட்டினதுக்கு அப்புறமா அந்த உருண்டையை இந்த நாலு விரல்களுக்கு நடுப்புற வச்சு இப்படி நல்லா அழுத்தம் லைட்டாக அப்படி அழுத்தி கொடுத்தீங்கன்னா போதுங்க. அப்படியே அந்த நாலு விரலோட அச்சு பதிஞ்சிரும். கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராக பிடிச்சிடலாம். மாவும் பாருங்க விரல்களில் ஒட்டாம நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி அடுத்தடுத்து இருக்க மாவையும் இதே மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சு வச்சிடலாங்க. இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சீங்கனாலும் ரொம்ப ரொம்ப சூப்பரான முறையில் கொழுக்கட்டை செஞ்சிடலாம்.
நான் இன்னைக்கு எடுத்திருக்க மெஷர்மெண்ட் கப்பு அரை கப் மெஷர்மெண்ட் கப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கொழுக்கட்டை வந்திருக்கு. நான் கொஞ்சம் பெருசாக தான் பிடிச்சிருக்கேன் கொழுக்கட்டை. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம இட்லி பாத்திரத்துக்கு மாற்றி ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் இது எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நான் இது செய்கிறது ரொம்பவே ஈஸிங்க. இதில் எந்த சிரமமுமே இருக்காது. சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இது செஞ்சு முடிக்கிறதுக்கு. இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வேக வச்சா போதுங்க. அவ்வளோதாங்க, சுவையான மணமான காரப்பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்கிற இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொழுக்கட்டை ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்துருங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அதே மாதிரி நைட்டு டின்னருக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.